வணக்கம் நண்பர்களே. பணம் சம்பாதிக்கிறது முக்கியம்தான், ஆனா அதை விட முக்கியம் நீங்க சேமிக்கணும்னு நினைக்கிறது. இப்போ நீங்க ஒரு நல்ல ஸ்டார்ட் அப் எடுத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுடைய முதல் 5 லட்சம் சேமிக்கிறதுல இருந்து தான் ஆரம்பிக்கணும். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. நீங்க உங்களுடைய பணத்தை சேமிக்கிறதுக்கான வழி, ஸ்மார்ட் பட்ஜெட்டிங், SIP எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க எதுக்காக பணம் சேமிக்கிறீங்கன்னு குறிக்கோள் வைங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்டே அதுதான். எமர்ஜென்சி ஃபண்டா, கார் வாங்க போறேனா, குழந்தைங்களுடைய கல்வி செலவா, இல்ல ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்டா? குறிக்கோள் இல்லாம நீங்க செய்யக்கூடிய பாதை பாதியிலேயே மாறிடும். செகண்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், உங்களுடைய மாத வருமானத்தை முதல்ல திட்டமிடுங்க. உதாரணத்துக்கு 50 30 20 அப்படிங்கிற ரூல் அப்ளை பண்ணி பார்க்கலாமா? ஓகே, நீங்க ஒரு 30,000 ரூபாய் சம்பளம் வாங்குறீங்கன்னு வச்சுங்களேன். 50% அத்தியாவசிய செலவுகள், 30% ஆசை செலவுகள், 20% சேமிப்பு. இந்த 20% சேமிப்புன்னு சொன்னோம் இல்லைங்களா, மினிமம் 6,000 வச்சுங்களேன். 12 மாசம் 1 இயர்ல 72,000 உங்களால சேமிக்க முடியும். இந்த 72,000 ரூபாயை 3 வருஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், 2,16,000 ரூபாய் வரும். ஒருவேளை இதை நீங்க ஒரு SIPல இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா இதனுடைய ரிட்டர்ன் டெஃபினட்டா 5 இயர்ஸ்ல 5 lakhsக்கு மேல வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. தேர்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், வீண் செலவுகளை குறைக்கணும். நல்லா யோசிச்சு பாருங்களேன், நமக்கே தெரியாம நிறைய செலவுகளை நம்ம செஞ்சுட்டு இருப்போம். ஒருவேளை நான் சொல்றது உங்களுடைய பாயிண்ட்ல இருக்குன்னா டிக் பண்ணிக்கங்க. ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் யாராவது நிறைய பண்ணியிருக்கீங்களா? அதுல நம்ம பயன்படுத்தலைனாலும் தேவையில்லாம பண்ணி வச்சிருப்போம். அமேசான், ஸ்விக்கின்னு ஆன்லைன்ல நிறைய ஆர்டர் பண்ணி சாப்பிட்றீங்களா? வெளியில போகும்பொழுது ஹோட்டல் ஃபுட்ஸை, அவுட் சைட் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ண முடியாம தேவையில்லாம நிறைய சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்களா? உங்களுடைய பாயிண்ட், உங்களுடைய பர்ஸில் இருந்து ஒவ்வொரு ரூபா உங்களுக்கே தெரியாம வெளியில போயிட்டு இருக்கு. இதை எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணாலே ஒரு அமௌண்ட் சேமிக்க தொடங்கிடலாம். ஃபோர்த் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், சேமிக்கணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் நான் எதுல சேமிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? எஃப்டியா எஸ்ஐபியா? இன்னமும் நீங்க பாட்டி காலத்துல தான் இருக்கீங்களா? அப்ப எஃப்டியில போட்டுட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், 5% தாங்க உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இன்னமும் அந்த காலத்துல இருக்கீங்கன்னா தயவு செய்து வெளியில வாங்க நண்பா. இன்னைக்கு காலத்துக்கு தகுந்த மாதிரி mutual fund, SIP, share market, இன்வெஸ்ட்மெண்ட்னு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்க இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுனால உங்களுக்கு long time benefits, tax benefit, compound இன்ட்ரெஸ்ட்னு நிறைய பெனிஃபிட் கிடைக்கிறப்ப நம்ம ஏன் என்ன ஓல்டு மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணணும்? ஃபிஃப்த் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், நீங்க இந்த செலவுகளையும் சேமிப்புகளையும் பண்ணும் பொழுது மறக்காம 3 மாசத்துல இருந்து 6 மாசத்துக்கு ஒரு எமர்ஜென்சி ஃபண்டுன்னு தயவு செஞ்சு எடுத்து வச்சுட்டு வாழ பழகுங்க. ஒருவேளை உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ அல்லது உங்களுடைய வேலை இதனால வந்து பாத்தீங்கன்னா பணம் இல்லாம போயிடுச்சுன்னா அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஸோ எமர்ஜென்சிக்குன்னு ஒரு ஃபண்ட் எடுத்து வைக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுடைய ஃபினான்சியல் தேவைகளுக்கு குறிக்கோள் வைங்க, செலவுகளை கணக்கில் வைங்க. SIP மற்றும் ஆப்ஷன் க்ரோத்துங்கிற மாதிரியான ஆப்ஷன்ஸில் பணத்தை வைங்க. 5 லட்சம் ஒரு பெரிய முதலீடே இல்லை நண்பா. இன்னைக்கே சேமிக்க ஆரம்பிங்க. 5 லட்சம் ஒரு பெரிய டார்கெட்டே இல்லை. நீங்கள் பிளானிங்கோடையும் ஒரு பெயிண்டட்ஸோடையும் இருந்தால் 5 லட்சங்கிறது இல்லைங்க, உங்களால் முடியாது எதுவுமே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல SIP start பண்ணுறேன்னு பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க. நிதி சுதந்திரம் எப்போது வேணா ஆரம்பிக்கலாம். நாளைக்கு தொடங்குறேன்னு சொல்லி தயவு செய்து தாமதிக்காம உடனடியாக ஸ்டார்ட் பண்ணுங்க.